யோபின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. The book of Job twenty two twenty eight and twenty nine. நான் தமிழை எடுத்துக்கோங்க, நான் சீக்கிரம் ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு தமிழில் படிக்கிறேன். You will also declare a thing and it will be established for you. You will also declare a thing and it will be established for you. So light will shine on your ways. அடுத்த வசனம், when they cast you down, உன்னை தூக்கி கீழே போடும்போது, you say, நீங்க ஒன்று சொல்லணும், exaltation will come. Then he will save the humble person. என்ன வசனம் தமிழ் எப்படி இருக்கு பார்க்கலாம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உனக்கு நிலவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். ஆ, மனுஷர் ஒடுக்கும் போது திடப்பட கடவர்கள் என்று நீர் சொல்ல தாழ்ந்தோர் ரட்சிக்கப்படுவார்கள். தமிழை விட இங்கிலீஷ் பர்ஃபெக்டாக. திரும்ப எனக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தொன்பது கொடுங்க பார்க்கலாம். இருபத்தி எட்டு. ஆமேன். நீ ஒரு காரியத்தை ஆணையுடைய பக்க சொல்லுங்களேன், உடஞ்சு போயிட்டியா? பக்க சொல்ல ஒன்றும் இல்லைங்க, கர்த்தர் எங்கள் குடும்பத்தை மீண்டும் உயரத்தில் வைக்கிற நேரம் நீங்க சொல்லணும். ஆமேன். நீ ஒரு காரியத்தை என்ன செய்வாய்? ஆணையிடுவாய். எத்தனை பேர் நீங்க ஆணையிடுவீங்க? நான் வாழல்ல தலையா இருப்பேன், கர்த்தரை கொண்டு நான் பராக்கிரமம் செய்வேன். இந்த அக்டோபர் மாதத்துல கர்த்தர் எங்கள் சோதனைகளெல்லாம் தீர்த்து வைப்பார். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நான் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் இருக்கீங்களா? சொல்ல மாட்டீங்களா? பைபிள் என்ன சொல்றதுன்னா, நீ ஒரு காரியத்தை ஆணையிடுவாய். ஆணையிடுவீங்களா? நீங்க தேவனுடைய பரிசுத்தாவியை பெற்றவர்கள். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? பரிசுத்தாவியை பெற்ற நரிகள் நீங்கள் சலசலப்புக்கு அஞ்ச மாட்டீர்கள். சொல்ல அஞ்சரை மூஞ்சியை பாரு காலையில, நல்ல சந்தோஷமா இருங்களேன் காலையில. ஸோ நீ ஒரு காரியத்தை என்ன செய்வாய்? ஆணையிடுவாய். நீ அதை ஆணையிட்டினா கர்த்தர் அதை என்ன செய்வாராம்? நிலைவரப்படுத்துவார். உன் வழியெல்லாம் கர்த்தர் என்ன தருவார்? வெளிச்சத்தை தருவார். இருபத்தொன்பது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதை தான் நம்ம செய்யணும்னு சொல்ல வந்திருக்கேன். When they say, when they cast you down, Humpty Dumpty, நீ செவர்லேருந்து உன்னை கீழே தள்ளிட்டாங்க, நீ கீழே வீந்து உடையும் போது அவங்க உழுந்துட்ட உழுந்துட்டேன்னு உன்னை பார்த்து சொல்லும் போது நீ என்ன தெரியுமா சொல்லணும்? உழல, கர்த்தர் என்ன உயர்த்துகிறார். என்ன ஒரு வசனம் பாருங்க. ஆமென் சொல்ல மாட்டீங்க. நீ உழுந்துட்டேன்னு சொல்லும் போது நீங்க அங்க நின்று கொண்டு உயிர்ந்துட்டேன்னு உயிர்ந்துட்டேன்னு நீங்க என்ன செய்து சொல்லக்கூடாது. ஒத்துக்கோங்க, ஒத்துக்கோங்க, உயிர்ந்தது உண்மைதான். ஆனா நீங்க என்ன சொல்லணுமா? என் உயரம் வருகிறது. பைபிள் சொன்னது அப்படியே ஒரு நாலு பேரை தட்டி சொல்லுங்களேன், உழுந்தது உண்மைதாங்க, ஆனா என் உயரம் வருகிறது. நல்லா அடிச்சு சொல்லுங்களேன், என் உயரம்.
வருதா? நம்பிக்கை இருக்கா? அதை என்ன செய்யணுமா? வாயால சொல்லணுமா? மாமேன்னு சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் இன்னைக்கு வரது வலது கை உயர்த்தி என் கூட சேர்ந்து சொல்லுங்க, என் உயரம் வருகிறது, என் வெற்றி வருகிறது, என் ஜெயம் வருகிறது, என் மகத்துவம் வருகிறது, எங்க குடும்பத்தினுடைய ஆசீர்வாதம் வருகிறது, என் சந்ததியின் மேன்மைகள் வருகிறது. சீயோனிலிருந்து கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், எருசலேமின் வாழ்வை காண்பேன், என் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்குண்டாகும் செழுமையும் காண்பேன். உயர்ந்துட்டேன்னு உன்னை சொல்லும் போது நீங்க என்ன சொல்லணுமா? உயர்ந்துட்டேன்னு சொல்லணுமா? ஓகே, உங்களை பார்த்து சொல்லமா? ரெடியா? நீங்க கேட்டீங்களா? உயர்ந்துட்டீங்க வரல பாருங்க உங்களுக்கு வாயில. ஏன்னா நமக்கு எப்படி படி உயிட்டேங்க, போச்சு பாஸ்டர், எல்லாம் முடிஞ்சிச்சு பாஸ்டர். யோபு சொல்றாரு, ஆமென், உயர்ந்துட்டேன்னு உன்னை சொல்லும் போது நீங்க என்ன சொல்லணுமா? எழுந்துட்டேன்னு சொல்லணும். இன்னொரு முறை ரெடியா நீங்க சொல்வீங்களா? அதிகாலையில உயர்ந்துட்டீங்களா? அடி ஆப்போசிட்டா அடிக்க சொல்றார். ஒத்துக்கோங்க, நடந்துச்சுங்க, உடஞ்சிச்சுங்க, பீஸ் பீஸ் ஆயிட்டேங்க, உண்மைதாங்க. ஆனா நீங்க என்ன சொல்லணும்? உயர்வு எனக்கு வருகிறது. மூன்று முறை ரெண்டு கரங்களை உயர்த்தி என் கூட சொல்வீங்களா? உயர்வு என் குடும்பத்திற்கு வருகிறது. என்ன சத்தமா? உயர்வு என் குடும்பத்திற்கு வருகின்றன. அடுத்த அளவில் நாங்கள் பிரவேசிப்போம். நல்லா கை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். When they say down, <laughs> we will say up. அவங்க டவுன்னு சொன்னா நாங்க என்ன சொல்லுவோம்? அப்னு சொல்லுவோம். ஏனென்றால் அவர் தாழ்மையானவர்களை ரட்சிக்கிறாராம். தாழ தள்ளப்பட்டவர்களை அவர் ரட்சிக்கிறார். ஆமென். உங்களை கர்த்தர் இந்த மாதத்தின் அதர் நிறைவோடு நடத்துவார். நமக்கு இருக்கிற சோதனை என்னன்னா, இருக்கிற நிலைமையே தான் பேசிட்டு இருப்போம். பைபிள் சொல்லுது, நிலைமை உண்மைதான், இறங்கினது உண்மைதான், உடைஞ்சது உண்மைதான், நெறிந்த நாணல் உண்மைதான், மங்கி எரியும் திரி உண்மைதான். ஆனா நீங்க என்ன சொல்லணுமா? உயர்வு எனக்கு வருகிறது. தைரியமா பக்கத்துல சொல்லுங்களேன், கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் இந்த மாதத்துல உயர்த்த போகிறார். எடுத்த காரியத்தை நான் ஜெயமாக முடிப்பேன். என் குடும்பத்திற்கு உயரம் வருகிறது. நம்பிக்கையா இருக்கீங்களா? Hallelujah. Amen. Praise the Lord. இப்படி சொல்லி முடிச்சிடலாமா? ரதங்களை தேடுவது நல்லது, சில குதிரைகளை தேடுவது நல்லது, சில மனிதர்களை தேடுவது நல்லது, சில மனுஷிகளை தேடுவது நல்லது. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், சில நேரத்துல அவங்களால யாராலையும் உன்னை கட்ட அவர் தேவனோடு இருக்கிறார். அவராலே உன்னை சில நேரம் கட்டாம முடியாம போயிடும். ஆனா ஒருவரால் உன்னை கட்ட முடியும். அவர் எங்கள் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஸோ ஒன்று, நீங்கள் நெகட்டிவை சொல்லணும், நெகட்டிவ் ஒத்துக்கணும். ஆனால் நீங்கள் பாசிட்டிவை பேசணும். நீங்கள் நிறைவை நீங்கள் சொல்லணும். தீங்கு நடக்கும் போதும் தீங்கை ஒற்றுக்கொள்ளுங்க. இப்படி தாங்க, கை உடஞ்சிருக்குன்னா உடஞ்சிச்சுன்னு சொல்லுங்க, உடையலன்னு போய் சொல்லாதீங்க. உடஞ்சிருக்கு, ஆனால் உடையல பிரதர் அப்படின்னு இல்லை, உடஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன சொல்லணும்? கர்த்தர் என்னை மீண்டும் கட்டுவார், என் உயரம் வருகிறது. சொல்றார், when they cast you down, உன்னை தாழ தள்ளினாங்கன்னு சொல்லும்போது நீங்க என்ன சொல்லணுமா? என் உயரம் வருகிறது என்று நீங்கள் சொல்ல கற்றுக்கொண்டால் உங்க வாழ்க்கை பரிமாணங்களை காணும். ஒரு மிசரபிள் லைஃப் வாழாதீங்க. கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கு. உங்களுக்கு இருக்கா பாஸ்டர்? எனக்கும் இருக்கு. ஆனா உடைஞ்சு நொந்து ஐது ஐது ஐதா அழுதா அழுது அழுது நெகட்டிவையே பேசி புலம்பி சாகாதீங்க. நெகட்டிவ் நடுவில் சொல்லுங்க, என் உயரம் வருகிறது, என்னுடைய நாள் வரும். எங்களுக்கும் எவ்வளோ ஈஸியாக சொல்கிறோம். பைபிள் கூட அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டேன். வருமா? பைபிள் சொல்லுங்க, my exaltation will come, என் உயரம் என்னை நோக்கி வரும். ஆமீன். இந்த இப்படி சொல்ல போறேன், நீங்க விசுவாசம் உள்ளவங்க ஆமீன் சொல்லலாம். இந்த முறை என் உயரம் வரும்போது அது மனிதரால் கிரகிக்க முடியாத, எவராலும் எழுதி முடிக்க முடியாத ஆச்சரியமான உயரங்கள் எல்லாம் என்னை நடத்துவார் என்று நம்பிக்கை உள்ளவங்க கை தூக்கி கர்த்தருக்கு நன்றி சொல்லிடுங்க பார்க்கலாம். It will not be small, it will be massive, it will be humongous. ஆமென். நீங்கள் பிரகாசிப்பீர்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். Exaltation is coming to my life. உங்க பிஸ்னஸ், உங்க குடும்பம், உங்க வழிகள், உங்க செல்வம் எல்லாவற்றையும் கர்த்தர் வெற்றியாய் மாற்றி இழந்தவைகளை எல்லாம், பக்க சொல்ல, இழந்தவைகளை எல்லாம் ஏழு மடங்கா கர்த்தர் திருப்பட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். உங்க குடும்ப உறவுகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்க செல்வத்தின் மேல காருண்யத்தை கட்டவிழ்க்க போகிறார். நியூ லைஃப் சர்ச்சை கர்த்தர் இன்னொரு பரிமாணம் உயர்த்த போகிறார். இதை சொல்லும் போது நீங்க ஆமேன்னு சொல்லுங்க. எவ்வளவு உடைஞ்சிங்களோ, எவ்வளவு நெறிந்த நாணலோ, எவ்வளவு மங்கி எரியும் திரியோ எனக்கு தெரியாது. பைபிள் சொல்லுகிறது, நீதிமான்களின் பாதைகள் வர வர அது வெளிச்சமாய் வெளிச்சமாய் வெளிச்சமாய். கர்த்தருடைய வீட்டுக்கு வரவங்க எல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? The path of the righteous shall become brighter and brighter and brighter and உங்களை பார்த்து உழுந்துட்டேன்னு சொன்னா நீங்களும் சேர்ந்து என்ன என்ன செய்தீங்க? அதை சொல்லாதீங்க, மாறா சொல்லுங்க, என் உயரம் வருகிறது. எத்தனை பேர் கையை நல்லா முன்னாடி நீட்டி சொல்லுங்க, என் குடும்பத்தின் உயரம், என் சந்ததிகளின் உயரம், என் வியாபாரத்தின் உயரம், என் கல்வியின் உயரம், என் ஊழியத்தின் உயரம் இயேசுவின் நாமத்தில் இந்த காலங்களில் என்னையும் என் குடும்பத்தை நோக்கி வருவதாக. நல்லா இதுவரையும் தட்டாத மாதிரி கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லி. What a mighty God we serve. What a mighty God we serve. What a mighty God we serve. இன்னொரு கல்ல நல்லா ஒரு ஆமென். What a mighty God we serve. ஒரு அம்மா என்ன பரிதாபமா காலைல பார்த்தது எப்படி இருந்துச்சுன்னா, கொஞ்சமாவது தூங்கியிருப்பேன் ஒரு பத்து நிமிஷம், அது கூட நீ என்னை தூங்க விடலையே அப்படின்னு. எழுந்துடலாம் அவருடைய சமூகத்தில். சந்தோஷமா இருக்கீங்களா? நெறிந்த நாணல் முறியாத தெய்வம், மங்கி எரியும் திரி அணையாத தெய்வம். உன்னை விழுந்துட்டேன்னு சொல்லும்போது நீ சொல்லணும், உயரம் வருகிறது. ஒரு காரியத்தை நீ ஆணையிடுவாய், அதை நான் நிலைவரப்படுத்துவேன். உன் வழிகளில் வெளிச்சத்தை வீசி உன்னை நடத்த வேண்டிய பாதையின் உயரங்களில் அழகு பூத்தவனாய் நான் நிறுத்துவேன்.